சார் இறுதி பட்டியல் சார் பாஜகவுடைய இறுதி பட்டியல் எடுத்துக்கிட்டு டெல்லி போயிருந்தீங்க நான் டெல்லி அதுக்கு தான் போனோம் உங்களுக்கு என்ன தெரியும் என் வேலை நீங்க அதுக்கு பாக்குறீங்க உங்க வேலையை நான் பாக்குறேன் என் வேலை என்ன டெல்லி அதுக்கு தான் போனோம் உங்களுக்கு என்ன தெரியும் நான் பல விஷயத்துக்கு போயிருக்கலாம் கூட்டணிக்கு போயிருக்கலாம் இறுதி பட்டியலுக்கு போயிருக்கலாம் டிஸ்கஷனுக்கு போயிருக்கலாம் வேற விஷயத்துக்கு போயிருக்கலாம் பிரதமருடைய நிகழ்வை பத்தி பேசுறதுக்கு போயிருக்கலாம் அதனால என்னுடைய வேலையை நீங்க செய்யறீங்க ஸோ கண்டிப்பா எங்களுடைய பட்டியல் வெளியிடும் பொழுது பத்திரிகை நண்பர்களுக்கு சொல்வது எங்களுடைய கடமை நிச்சயமாக சொல்லுங்க வரும்போது சாலை வரவேற்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இல்லையே சாலை வரவேற்பு பிளானே பண்ணலையே சாலை வரவேற்பு பிளான்லேயே இல்லையே சாலை வரவேற்பு பிளான்லேயே இல்ல அதான் ஏன் வேலையை நான் செய்யறேன் நீங்க இது உங்க வேலை நீங்க உங்க வேலையை நீங்க பாருங்க மோடிஜிக்கு எப்படி வரவேற்பு கொடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும் மோடிஜி எங்க கூட்டிகிட்டு வரணும் எங்களுக்கு தெரியும் பத்துமாரி நீங்கள் கவலைப்படுறீங்க திமுக காராக கவலைப்பட்டு வரான் சார் மீண்டும் ஐயா மோடி அவர்கள் வர சென்னைக்கு பிரச்சாரத்துக்கு இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு பொதுப்பட்டதுக்கு இதை வராங்க இருக்காங்க நிறையா வருவாங்கண்ணே தொடர்ந்து நிறைய நிகழ்வு இருக்குது நீங்கள் பாருங்கள் குறிப்பாக பன்னிரெண்டாம் தேதி மார்ச்சுக்கு பிறகு இன்னும் நிறையா முறை பிரதமர் அவர்கள் வர இருக்குல்லாம் ஐயா நேற்று டிஜிபி பேட்டியில் பத்து லட்சம் மதிப்புள்ள சிசிடிவி கேமராவை ஜேஃபர் ஜாதிக்கு கொடுத்தாரு நாங்கள் வாங்கியிருக்கோம் சொல்லி ஒப்புதல் வாக்குதுனு டிஜிபி அவர்களை பலிகடா வாக்குவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு முடிவு பண்ணிருக்காங்க இந்த ஆட்டுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா தண்ணி கொடுத்து தண்ணி தண்ணி தலை தலையை தூக்குமாங்க நம்ம ஊர்ல கிராமத்துல ஆட்டு தலை வெட்டக்கு முன்னாடி இன்னைக்கு டிஜி அப்பா அவர்கள் பலிகடா கொடுப்பாரு திமுக சொல்லணும் டிஜிபி எதுக்குன்னே பேசணும் அந்த மனுஷன் ஜாஃபர் சாதிக்கு வந்து திமுகவுடைய அயலக அணியில இஸ் அ மெம்பர் அயலக இருந்து கொண்டே வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தொடர்புகளை ஏற்படுத்தி அதன் மூலமாக போதைப்பொருளில் விற்றுருக்கான் திமுக காரை வாய் திறந்து பேசல ஏன் டிஜிபி முன்னாடி அனுப்புகிறாங்க டிஜிபி என்ன மாதிரிலாம் பேசுகிறார் இல்லை இல்லை அதோட பொருளுடைய விலை குறைவு என்சிபி விலை அதிகப்படுத்தலாம் டிஜிபி பேசுகிற பேச்சானே சைலேந்திர பாபு அவங்க இருக்கும்போது இப்படி தான் ஒரு அறிக்கையை கொடுக்க வச்சாங்க அந்த கோயம்புத்தூர் சூசைட் பிளாம் பாம் பிளாஸ்ட் வந்து அது வந்து ஒரு சிலிண்டர் பிளாஸ்டன்னு அதனால் இன்னைக்கு திமுக காரங்க வெளியே வந்து பேசணும் ஏன் ஃபோட்டோ எடுத்தாங்க ஏன் நண்பர்களெலாம் பழகினாங்க அந்த ஜேஎஸ்எம் ப்ரொடக்ஷன் என்ன அதற்கு எதற்கு முதல் குடும்பம் போனாங்க எதுக்கு உதயநிதி ஸ்டாலின் போட்ட ட்விட்டை டெலீட் பண்ணார் இதெல்லாம் திமுக கொடுக்க வேண்டிய பதில் அதனால் டிஜிபியை வந்து பலிகாடாவாக முன்னாடி வந்து தலையை கொடுக்கும் ஆடாக டிஜிபியை நிறுத்துகிறாங்க டிஜிபியை நிறுத்துகிறாங்கண்ணே பதில் எல்லாமே திமுகவை சார்ந்தது காவல்துறை டிஜிபி அவார்டு கொடுத்தாங்கன்னா இப்போ குற்ற சுமத்து போலீஸ் பத்தாயிரம் பேர்த்திட்ட ஃபோட்டோ எடுக்கிறாங்க ஒரு ஒருத்தரே வெயிட் பண்ண அவசியம் கிடையாது பட் போலீஸ்க்கு அந்த தைரியம் வருது நீ சிஎம்மோட சுற்றுற உதயநிதி ஸ்டாலினோட சுற்றுற உன்னை டிஜிபிக்கு என்ன ஏதோ நல்ல விநாட்டில் இருப்பா பரவாயில்ல வருட்டுன்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க அதனால் டிஜிபி எக்ஸ்ப்ளேஷன் கொடுக்கறது உடனே திமுக இன்னைக்கு உட்காந்து மக்கள் மன்றத்தில் பேசணும் என்ன காரணம் அப்படி தான் நாங்கள் பார்க்கணும் இன்னைக்கு நாளைக்கு டிஆர்பி நிறைய கொடுத்துருங்கண்ணே கனிமொழியாக்கா டிஆர்பி நல்லா இருக்கு நாளைக்கு ஓட்டுங்க எதுக்குண்ணே அப்புறம் நாளைக்கு ஒன்றொரு மாட்டர் பேசணும் தேங்க்யூ நான் டெல்லி அதுக்கு தான் போனோம் உங்களுக்கு என்ன தெரியும் என் வேலை நீங்க அதுக்கு பாக்குறீங்க உங்க வேலையை நான் பாக்குறேன்னா என் வேலை என்ன டெல்லி அதுக்கு தான் போனோம் உங்களுக்கு என்ன தெரியும் நான் பல விஷயத்துக்கு போயிருக்கலாம் கூட்டணிக்கு போயிருக்கலாம் இறுதிப்பட்டியலுக்கு போயிருக்கலாம் டிஸ்கஷனுக்கு போயிருக்கலாம் வேற விஷயத்துக்கு போயிருக்கலாம் பிரதமருடைய நிகழ்வை பத்தி பேசுறதுக்கு போயிருக்கலாம் அதனால என்னுடைய வேலையை நீங்க செய்றீங்க சோ கண்டிப்பா எங்களுடைய பட்டியல் வெளியிடும் பொழுது பத்திரிகை நண்பர்களுக்கு சொல்வது எங்களுடைய கடமை நிச்சயமாக சொல்லுங்கள் சார் பிரதமர் மோடி தமிழகம் வரும்போது சாலை முழுவதும் இல்லையே சாலை வரவேற்பு பிளானே பண்ணலையே சாலை வரவேற்பு பிளான்லேயே இல்லையா சாலை வரவேற்பு பிளான்லேயே இல்லை அதான் ஏன் வேலை நான் செய்கிறேன் நீங்கள் இது உங்கள் வேலை நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் பாருங்க மோடிஜிக்கு எப்படி வரவேற்பு கொடுக்கணும் எங்களுக்கு தெரியும் மோடிஜி எங்கே கூட்டிகிட்டு வரணும் எங்களுக்கு தெரியும் பத்திரிக்கையின்புற நீங்கள் கவலைப்படுறீங்க திமுக கவலைப்பட்டு போகிறான்